அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் உள்ள ஜாதகர் தன்னுடைய சொந்த உள்ளூரிலேயே வியாபாரம் செய்வார். இவர் தன்னுடைய வீட்டில் இருந்தும் வியாபாரம் செய்யலாம். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் இவருக்கு கை கொடுக்கும். நிலம், வீடு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இவர்கள் செய்யலாம். மற்றும் கால்நடைகள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இவர்கள் செய்யலாம். வீடு கட்டி வாடகைக்கு விடுவது, வீடு கட்டி விற்பனை செய்வது போன்ற தொழில்கள் இவர்களுக்கு தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், பொருளாதாரம் ஆகியவைகளை கொடுக்கும். இவர்களுடைய தொழில் ஸ்தாபனமானது கல்வி நிலையங்களுக்கு அருகில் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்.